வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்
இன்றைக்கு திங்கட்கிழமை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய நாடன் நடப்புடன் வலம்புரி நாடன் நடப்புடன் இணைந்து கொள்வது உங்களுடைய அன்பின் முருகனும் சின்னாவும். அதற்கு முன்பாக இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்ற எங்களுடைய உறவுகள், பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்ற கொண்டாடுகின்ற அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மற்றும் எங்களுடைய திருமண நாட்களை கொண்டாடுபவர்கள், சுப முகூர்த்தங்களில் ஈடுபடுபவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ரைட், பொன்மொழி.
இன்றைய பொன்மொழியை பார்ப்போம். சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன.
ம் சிக்கல்களை எதிர் எதிர்கொள்கின்ற போதுதான் திறமைகள் வெளிப்படும். ஏனென்றால் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான அப்பன் புத்தி வேலை செய்யும், அப்பன் வேலை செய்யும்.
ம்
அப்போ சிக்கலில் இருந்து மீள்றதுக்கான இது எங்களுக்கு வாரதாலே அந்த திறமைகள் வெளிப்படுகின்றன. ம் அடுத்தது
இன்றைக்கு தாதா பாய் தௌரோஜி ஆ நவ்ரோஜி நவ்ரோஜி நினைவு தினம்.
தாதாபாய் நவ்ரோஜி நினைவு தினம். தாதாபாய் நவ்ரோஜி நினைவு தினம் இன்றைக்கு.
ம்
ரைட், அப்போ நாங்கள் இனி செய்திகளுக்கு வருவோம். யாழ் மாநகர வாகனங்களை மறைத்து கல்லுண்டாய் பகுதி போரில் போராட்டம். குப்பைகள் கொண்டு போகிற என்ன கொஞ்சம் இவ்வளோ வாகனம் போகுதுன்றாங்க. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவேற்றும் வாகனங்களை மறைத்து கல்லுண்டாய் பகுதி மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் இணைந்து நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏன்னு சொல்லி அங்கே குப்பைகள் எல்லாம் கூடி போச்சு. அப்போ அது வழியை கொட்டி போட்டு வந்தால் கல்லுண்டாய் மக்கள் பாவம், அதுகளுக்கு கஷ்டம் தானே அங்கே இருக்கிறது வாழ்கல. அது
அவங்களுக்கு அந்த மழை காலத்துல எல்லாம் அப்படியே தண்ணி வந்து அந்த குப்பையை அடிச்சு கொண்டு போகுது.
ஓ அடிச்சுண்டு போகும் கரைச்சல் தான். சபையின் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விலங்கு கழிவு என்பன உள்ளிட்ட கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கண்டுராய் பகுதியில் கொட்டுவதனால் அதனை நிறுத்தும்படி கூறி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நேற்று யாழ் மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் வழிமறிக்கப்பட்டன. மன கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திருப்பி அனுப்பப்பட்டது. வழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுகளுக்கு தீ வைக்கப்படுகிறது. இது குறித்து பல தடவைகள் நாம் முறைப்பாடு செய்துள்ளோம். ஆனால் அவை ஒன்றும் கேட்கிறதா தெரியலைன்னு சொல்லி அவர்கள்
சும்மா அந்த மீட்டிங் எல்லாம் கூட கதைக்கிறாங்க, சும்மா அழைச்சிப்பட்டு விடுறேன்னு.
எல்லாம் அப்படியே சும்மா சம்பிரதாயத்துக்கார காய்ச்சி போட்டு அப்படியே விட வேண்டியான், அவ்வளோதான். மேடையார இறங்குறோன்னு நான் நீ யாரோ நீ யாரோ நான் யாரோ கூட போக வேண்டியான். வடக்கு அபிவிருத்தி தொடர்பில் உலக வங்கியுடன் கலந்துரையாடல். ரெண்டாம் பக்கம் பார்க்கட்டாம். வடக்கு அபிவிருத்தியை பற்றி யார் காட்சிப்பினம்? ஆளுநர் காட்சி பேர் அல்லது எங்கண்ட மாவட்ட செயலாளர் காட்சி பேர்.
உலக வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தலைமையிலான குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் மற்றும் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சுனில் கன் கிந்துண்ணன் கந்துன்னெத்தி, சந்திரசேகரன், பி பிரதி அமைச்சர் உபாலி ஆகியோர் கலந்து கொண்டு உரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரைட், அவை வழக்கை பற்றி அவைத்திய செய்யட்டும்.
ம்.
நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக மதுமதி நியமனம். நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக யாழ்ப்பாணம் உரும்பிராயைச் சேர்ந்த திருமதி மதுமதி வசந்தகுமார் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இவருடைய மன அவர் ஒரு இவ கிராம உத்தியோகத்தர்.
ஆ.
அவர் கிராம உத்தியோகத்தராக இருக்கிறார் வசந்தகுமார் என்று அவருடைய மனைவி இதுதான் இதாக இருக்கிறார். ரைட், நாங்கள் பார்ப்போம். இஞ்சாலே அண்மையில் இலங்கை நிர்வாக சேவை அதிசிறந்த தரத்தை ம மதுமதி பூர்த்தி செய்த நிலையில் நீதி அமைச்சின் செயலாளர் மேலதிக செயலாளராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் உடுவில் பிரதேச செயலாளர், வடக்கு மாகாண கூட்டுறவு ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளராக என பல பகுதிகளை வகித்த நிலையில் இவர் இறுதியாக வடமாகாண பிரதி தபால் மா அதிபராக கடமை வகித்திருந்தார். இந்நிலையில் தற்போது நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக கடமையை பொறுப்பேற்றுக் கொண்டார். செம்மணி மனித புதுக்குழி சிறுவர்களின் எலும்பு கூடுகளுடன் புத்தகப்பை வளையல் மீட்பு. நேற்றைய அகழ்வில் அதிர்ச்சி. செம்மணி மனித குழியில் இருந்து மீட்கப்பட்டவை இராணுவத்தினது எலும்பு கூடுகள் என தென்னிலங்கையில் பேரினவாதிகள் பிரசாரம் நடந்து கொண்டிருக்கையில் அது அவை இராணுவத்தின் எண்ணம். நேற்றைய அகழ்வின் போது சிறுவர்களின் எலும்புக்கூடு தொகுதி, யூனிசெஃப் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிறப்பை, துணி கண்ணாடி வளையல் என என்பன அடையாளம் காணப்பட்டன. அது உட்காம கிடக்கும் அந்த பேக்கும் என்ன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதகுழியின் இரண்டாம் நாள் அகழ்வுகள் கடந்த இருபத்தாறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மயான எரியூட்டல் உள்ளிட்ட பல்வேறு அசௌகரியங்களை கடந்த நாள் நான்காவது நாளாக நேற்று அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டன. இதுவரை காலமும் அடையாளம் காணப்பட்ட தொகுதி ஆடைகளோ பொருட்களோ மீட்கப்பட்டிருக்காத நிலையில் நேற்றைய அகழ்வின் போது புத்தகப்பை உள்ளிட்ட இதர பொருட்கள் அடையாளம் காணப்பட்டன. குறித்த நீல நிற புத்தகப்பையானது யுத்த பேரிடர் காலத்தில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் ஐக்கிய நாடுகள் சிறுவர் நலன்புரி அமைப்பான யுனிசெஃப் நிறுவனத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. நேற்றுடன் முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகள் தொகுதி அடையாளம் காணப்பட்டது. இருபத்தி ரெண்டு எலும்புக்கூடு தொகுதி முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இது நடந்து கொண்டிருக்குது. என்ன கொடுமையான என்னத்தை செய்கிறது.
என்ன சொல்றது? செம்பு என்ன செம்பேன் என்ன சொல்றது? செம்பை மடுவா? என்ன சொல்றது இந்த இடம்? செம்மணியிலேருந்து சித்துப்பாத்.
சித்துப்பாத்தி சித்துப்பாத்தி. அதேபோல அகழ்வு பணிக்கான செலவின பாதீனங்களாக பன்னெண்டு மில்லியன் மதிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அண்மித்த ஒரு தொகுதியை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒதுக்கீடு காணாது. நீதிமன்றத்தில் ஆனந்தராஜா அவர்களது நேரடி கண்காணிப்பில் சுரச நிபுணரும் பேராசிரியர் சோமது தலைமையில் இடம்பெற்றது. ரைட், அவ்வளவுதான் கதை. ம் ஈஸ்டர் தாக்குதல் நீதி நிலைநாட்டப்படும்.
ம்.
அப்போ நீதி அரசு அனுர அரசு உறுதி. அனுர அரசு எப்போ நிலைநாட்டப்படும்? எல்லாம் நிலைநாட்டப்படும், நிலைநாட்டப்படும் எப்போ?
செம்மணியில் மண் பரிசோதனை யாழ்ப்பாணம் வந்த விசேட குழு. இது ஏன் செய்ய போகிறோம்? யாழ்ப்பாணம் செம்மணி சித்துவாதி இந்து மயானத்தில் மண் பாதரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யேக குழு ஒன்று நேற்று வந்திருக்கிறோம். அதை வந்து செய்யட்டுமே, எல்லாம் செய்து போட்டு என்னென்னு கண்டுபிடிக்கட்டுமே. நீதிமன்றம் செய்யப்பட்ட இந்த விண்ணப்பத்துக்கு நீதிமன்றம் முறையான அனுமதிகளை வழங்கியதை தொடர்ந்தே மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்கு கொழும்பிலிருந்து வந்திருக்கு. இதை விட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயன அவையும் போகணுமே பரிசோதனைக்கு மேற்கொள்கின்றனர். ஆக அப்போ பொதுவாக நடக்க போது பார்ப்போம். இளைஞனின் உயிரை பறித்த போதை வஸ்து போதை வஸ்து பாவனை அடி அடிமையான இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். இது புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவரே. ஐயோ, போதை வஸ்து பாவனையால் இருபத்தெட்டு வயதில் செத்திருக்கிறாண்டா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்றது.
போதை வயசு இருக்கிறாங்க, இருபத்தெட்டு வயசு.
என்ன செய்யறது? இவளை கேட்டு சொன்னால் கேட்க மாட்டீங்க. ஊசி மூலம் போதை வஸ்து செலுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை உடல்நல குறைவு ஏற்பட்ட நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கிருந்து மேலே சிகிச்சை உடை ஊசி மூலம் இந்த இன்சூரன்ஸ் இல்லாதவன் இன்சூரன்ஸ் ஏற்றின மாதிரி சும்மா சிம்பிளாக போதை வஸ்து ஏற்றி தீராங்களே என்ன. சிரந்தி யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தமிழர் பிரதேசம், தமிழர்கள் பாரம்பரியமாக இருக்கும் பிரதேசம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது?
யாழ்ப்பாணத்துல எப்படி நடக்குது?
போதை வஸ்துவாக மாறிவிட்டது.
ம் கம்பெடுக்கத்தான் வேணும்.
சிறந்தி ஹூ சிரந்தி ராஜபக்ச விரைவில் கைது. பாவம் யோசிச்சு கொண்டிருக்கிறார். தடுக்க மகாநாயக்கரின் உதவியை நாடும் மஹிந்தர்.
இவையே தான் சொன்னாங்களோ ஒரு தடவை.
இதைத்தான் நேற்று சொன்னோங்கள். சிரந்தி ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தென்னிலங்கை செய்திகள் தெரிவிக்கிறது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கலக்கமடைந்துள்ள மஹிந்த ராஜபக்ச சமயத்தில் மல்வத்த பீடத்தின் மகாநாயக்கரை சந்தித்து அத்தகைய நடவடிக்கையை எடுக்க வேண்டாம் என்று ஜன ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவிடம் விட விடம் வலியுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வலியுறுத்துங்க போய் சொல்லுங்க, கடந்த கால ஊழல்கள் செய்பவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய நாங்கள் எப்படி ஜனாதிபதி அனுரவிடம் எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டதாகவும் கூறப்படாவே சொல்ல, நீங்கள் என்னப்பா அப்படி கேட்கிறேன், நாங்கள் அவங்க ஊழல் எல்லாம் செய்ய என்று சொல்லி போட்டு இப்போ என்னண்டப்பா கதைக்கிறத என்ன போய் கதை சொல்லுக்கிறேன் அவங்க சொல்கிறாங்க தீரப்பா.
தீரன் மேல என்ன
ம் சிறிலிய சௌகரிய கணக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் புதிய விசாரணைகளின் அடிப்படையில் சிறந்தி அவ அந்த இதில் வச்சிருந்த ஏதோ அந்த பிள்ளைகளுடைய ஏதோ ம்
இந்த கடவுள் இருக்காருல்ல முருகன், கடவுள் கடவுள் வந்து ரெண்டு குணம் இருக்கான். ஒன்று வந்து நீதியான கடவுள்ன்னு சொல்றது, மற்றது வந்து அன்பானதுன்னு சொல்றது.
ம் ம் ம்
நாங்கள் தப்பு செய்து போட்டு போய் நின்றோம்னு சொன்னா நீதியை எங்களுக்கு தீர்ப்பு வளரும் கேட்க, எங்களை அன்பன்னு சொல்லி போட்டு இரக்கம் காட்டுன்னு கேட்கலுமா?
கேட்கலாது. ஆஹா. அத்துமீறிய மீன்பிடி எட்டு வித்திய மீனவர்கள் தலைமன்னாரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் வாரார்கள், வெறும் போறார்கள். என்ன நடக்குது?
ம்
சுருக்குட்ட நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. பல்வெட்டித்துறை சம்பவம். பல்வெட்டித்துறை பகுதியில் ஆணொருவரின் சடலம் சுருக்குட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் பல்வெட்டித்துறை போலீசார் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றில் பாத்தியோ கிடை துர்நாற்றம் வீசுவதாக அப்போ வீட்டுக்குள்ளே கூட்டி போட்டு வந்திருக்கிறார்.
அறுபது வயசு அறுபது வயசு ஆள்.
என்ன இவ்வாறாக மீட்கப்பட்டவர்கள் த ஐயோ தெல்லில் நிலுவை பல்வெட்டித்துறை மத்தியைச் சேர்ந்த வைத்திலிங்கம் பாலகிருஷ்ணன் வயது அறுபது பிரஸ்தாபனாக தலைமையில் வசித்து வந்த நிலையிலே இவ்வாறு அந்த ஆளுக்கு இயலாது யோசிச்சு பார்த்து ஏன்டா சும்மா இருந்தோண்டு எனக்கும் சங்கடம் மற்ற ஆட்களையும் சங்கடம் போட்டு போ போ சொல்லி விட்டு ஐயோ படம். தலிபானின திருமணம் இலங்கையில் குற்றமே, தன்பாலின திருமணம் இலங்கையில் குற்றமே, நீதியமைச்சர் உறுதிபட தெரிவிப்பு. நீதியமைச்சர் செயலாளர் அவங்களையால் போயிருக்கிறார். தன் பாலின உறவுகளை குற்றமற்றதாக அறிவிக்கும் யோசனை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் வெளியிட்ட கருத்தை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மறுத்துள்ளார். இலங்கைக்கான விஜயத்தின் போது தன் பாலின திருமணங்களை குற்றமற்றதாக அறிவிக்கும் ஒரு யோசனை தற்போது இலங்கை பாராளுமன்றத்தில் உள்ளதென்றும் அதை பரிசீலிக்கும் நிலையில் இருப்பதாகவும் கூறுகின்றனர். தாம் அதனை வரவேற்பதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையை ஐநா மனித உரிமை ஆணையாளரின் குறித்த கருத்தை முற்றாக மறுத்துள்ள நீதியமைச்சர் ஹர்ஷன பாராளுமன்றத்தில் இதுவரை அவ்வாறான எந்த ஒரு சட்டமோ யோசனையோ சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் இது குறித்து எதுவிதமான தீர்மானம் நமக்கு இல்லை என்றும் சொல்லிப்பட்டார். தெரியும், ரைட். இந்தியாவில் காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஏமன் தாக்குதல் துவங்கிட்டாங்க. இஸ்ரேல் இஸ்ரேல் என்றாங்க. இப்போ இந்த ஈரான் ஏன ஈரான் ஏன ஈரான் என்றாங்க. இப்போ காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஏமன் தாக்குதல் படுது. இஸ்ரேல் எல்லா பக்கத்தாலையுமே என்ன இப்போ உக்ரைன் ரஷ்யா அடிபடுது. சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் ஜூலை மூன்றாம் வாரத்தில் வெளியிடப்படும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவிப்பு. ஆ வருதாம். அப்போ நெஞ்சிடி தான் கொஞ்சம் பேருக்கு நெஞ்சிடியிலே இருங்கோயினி இனி யோசிச்சோண்டு இருந்து ஒரு பெரிய எழுதுனதுக்குத்தான் விட வரும். அதுக்குத்தானே பரிசு பரிசு வரும். இப்போ இந்த அதை விட மிஞ்சி என்ன போகுது.
அதானே.
ஒடிசா கோவில் திருவிழாவில் கூட்ட நெரிசல் சிக்கி மூவர் மரணம். இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் பூரி ஜெகநாதர் கோவிலின் தேர் திருவிழாவின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் மூணு மூன்று பேர் உயிரிழந்தனர். கடவுள். சீட் பெல்ட் சட்டத்தை ஒத்தி வைக்குமாறு கோரிக்கை. எங்களை ஆக்களுக்கு எதுக்கு ஒத்தி வைக்கிறது, எதுக்கு ஒன்றும் தெரியாது. ஜூலை முதல் அமல்படுத்தப்பட்ட திட்டம் ஒன்று பேருக்கு ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் அணிவதை கட்டாயம்.
ஏன் அதை போட்டு ஓடுறதுக்கு என்னதான்?
அதை எடுத்து இதுக்கு பூட்டி அதெல்லாம் கண்ண நாள் செல்ல வேண்டிய ஒரு மூணு மாதம் செல்லுமே நான் பெல்ட் வாங்கி பூட்டு. ம் அது இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் எவ்வளவு அசம்பந்தமாக இருக்கிறாங்கன்னு யோசிப்பார். பழைய பேருந்துகளில் சீட் பெல்ட்டை இல்லாததால் அவற்றை பொருத்துவதற்கு போதுமான நேரம் தேவைப்படும். சாரதியை தனக்கிட்ட மூணு பேருக்கும் போட்டு சொன்னது இல்லையே.
இல்லை இல்லை, அவங்களுக்கு முன்னால் வேண்டி போடுறதுக்கு பழைய இதில் இல்லை தானே, அப்போ வேண்டி போடுறதுக்கு நேரம் கேட்கும்.
ஆ ஏன் அது பேருந்து ஓட்டுநர் சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்கும் சட்டம் நாளை முதல் அமல்படுத்தப்படும் என்று தேசிய போக்குவரத்து.
டக்குன்னு போட்டுருந்தா அது போடுறதுக்கு நேரத்துக்கு போகணும். அப்புறம் இதை இதை ரூட்டை விட்டு போயிடாது, அதுக்கு டைம் கேட்கணும்.
சிறுபோக நெச்சல்கள் புதிய வகை நோய் தாக்கம், விவசாயிகள் பாதிப்பு. அது நெடுகத்தானே வந்து கொண்டிருக்குது. ஐயோ கடவுளே, எல்லாம் விவசாயிகள். பலாலி நாகதம்பிரானுக்கு பொங்கல் அங்கே போகிறாந்தானே போய் பொங்கி இருக்கிற மக்கள் எல்லாமே என்ன.
பலாலி இல்லை,
ஓ ஆலயத்தை மக்கள் வழிபட முப்பத்தஞ்சு வருடங்களின் பின் இராணுவத்தின் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் ஆலயத்தின் விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பொங்கல் நிகழ்வுகள் நடைபெற்றது.
இல்லை கட்டி விட்டுருவாங்க கொஞ்ச நாளில் பெரிய கோயில் ஒன்று
ஆலய நிர்வாகத்தின் ஓ போய் எல்லாம் செய்துக்கிறாங்க. அங்கே இல்லை எங்களையாக கோயிலாண்டா உடனே உடனே உடனே
விட்டு விட்டாங்கன்னா பெரிய கோயில் ஒன்று கட்டப்படும். அதில்
ஹம் வெள்ளை தாக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை. நாடக கஞ்சாவுடன் மூவர் கைது. வீதி விபத்துக்களை தவிர்ப்போம் மன்னாரை விழிப்புணர்வு நாடகம். சமாதான நீதிவான்கள் சங்க புதிய நிர்வாக கூட்டம். இது நொதோன்ஜுனியின் துணைவேந்தராக பேராசிரியர் வசந்தி அச இவ அரசர் வசந்தி முதலில் இருந்த விஜயந்தோ இல்லை, இப்போ நொதோன்ஜுனிக்கு வந்துட்டா என்ன.
முதல்ல எங்கட இருந்து வீசியாக இருந்தவங்க. ம்
இறந்தவர்களின் அஸ்திகளில் இடம்பெற்ற மோசடி, அதிலே மோசடி. இறந்தவர்களின் அஸ்திகள் எதிலே எல்லாம் மோசடி. குற்றவாளிகளுக்கு இருபது ஆண்டுகள் சிறை. இன்று பெருமானை அமெரிக்காவின் இறந்தவர்களின் அஸ்திகளில் இடம்பெற்ற மோசடி, அதில் என்னடாப்பா நூற்றி தொண்ணூறு சடலங்களை பதுக்கி வைத்துவிட்டு அவற்றை எரித்ததாக போலி அஸ்தி கொடுத்து ஏமாற்றியவர்களுக்கு இருபது ஆண்டு. என்னடா இது, என்னடா என்னத்துக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் விளங்கல எனக்கு. தறிய சுத்துது காலத்தாலே. ஐயோ இது என்னடா இது. சு
ம்
ஒன்று வேறு நூற்றி தொண்ணூறு இறுதிச் சடங்குகளுக்கான உடல்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டு சிதைந்த நிலையில் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருந்தன. இந்நிலையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது கோவிட் காலத்தின் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை கோல்ஹோட் மற்றும் அவருடைய மனைவி ஹேரி ஆகியோர் உயிரிழந்தவர்களின் உறவினரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு உடல்களை எரிக்காமல் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அத்துடன் கோவிட்டில் உயிரிழந்தவர்களின் உடலங்கள் எரிப்பதற்காக அரசிடமிருந்தும் அவர்கள் பல மில்லியன் டாலர்களை பெற்றுள்ளனர் என்பது இஞ்சாலையும் வாங்கி அங்காலையும் வாங்கி அதே நேரம் உடல்களை எரித்ததாக கூறி உறவினரிடம் போலி அஸ்தியை வழங்கி இருப்பதும் கண்டுபிடிக்க. ஏன் அவங்களுக்கு என்னெல்லாம் காசு காத்தா என்ன?
டக்குன்னு கொடுத்து போடு, எரிக்கிறது நேரம் கிடைக்காட்டில் தூக்கி கொண்டு போட்டுட்டு புறா எடுப்போம்.
ம் சாம்பலை கொடுத்து கொண்டு எனக்கு போய் சாம்பல் அள்ளி வந்து.
இது நான் நினைக்கிறேன் முருகன், இந்த ஏற்கனவே நடந்த விஷயத்தை இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஓ அப்போ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததுங்க.
முதல் ம்
இது பத்தொன்பதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நடந்திருக்கு. பேருந்து லொரியின் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து, பன்னெண்டு பேர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு, பத்தொன்பது பேர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு, மூவர் படுகாயம், எகிப்தில் துயரம். எகிப்து நாட்டில் நேருக்கு நேர் அங்கெல்லாம் மோதுது பத்தி. அணு ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் விமானங்களை வாங்கும் இங்கிலாந்து. இங்கிலாந்து எல்லாம் தயாராகுது. இது அடுத்த கட்டம் எனக்கு தான் அடி விழும் இப்பவே எல்லாத்தையும் வாங்கி வைப்போன்னு வாங்கினோம். அடுத்த வாரத்துக்குள் காசாவிலும் போர் நிறுத்தம். <laughs> எங்களுக்கு ஹீரோ சொல்லிட்டாட்டா அமெரிக்க ஜனாதிபதி உறுதி. காசாவில் அடுத்த வாரத்தில் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. விஷயம் அவர் அவர் ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு அடுத்த நாளையிலே ஒன்று ஒன்று சொல்லுவேன்.
ஐயா சொன்னா சரி.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சந்திச்சு வச்சுட்டு டீயை குடிச்சு கதைச்சு போட்டு வந்தார். அவர் திங்கட்கிழமை ஏதோ ஒரு அரைக்கி ஒன்றை விடுவேன். அவர் ஆள் தான், இவரும் ஒரு ஆளன். பொது இடங்களில் புகைப்பிடிப்பதற்கு தடை பிரான்ஸ் அரசாங்கம் அறிவு. ஐயோ எங்களுக்கு என்ன பண்றாங்களே. அணு ஆயுதங்களை சரி உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவிப்பு. நாளைக்கு யுத்த நிறுத்தம் இவர் சொல்றார், இவர் இன்றைக்கு தாங்கள் தயார்னு சொல்லணும். அப்ப அதெல்லாம் கணக்கு இல்லை, அதெல்லாம் கணக்கு பொது கணக்கில் போட முடியாது.
ஆனால் அவ்வளோ செத்த காலுக்கு என்ன செய்யறது?
அது த அறவிட முடியா கடன்கள் எல்லாம். பட்டும் திருந்தாத பாகிஸ்தான், பயங்கரவாதிகளை முகாம்களை மீண்டும் கட்டமைக்கும் பாகிஸ்தான், அதிருப்தியில் உள்ள நாடுகள். ஆட்டி வாங்கி தண்ணி இல்லாம போய் கிடந்தும் பேந்தும் திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்.
திருந்தவன்.
அவன் திவனேஷ் பண்ண மாதிரி திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்.
ம்
கட்டார் அமைச்சர் பிரதி அமைச்சர் விசேட கலந்துரையாடல் எல்லாம் இடம் பிடிக்கலாட.
ம் ஆ கட்டார வச்சு பின்ன பொடியை நான் தான் இருக்கிறேன்.
நூறு ம் சின்ன பொடியன், ரெண்டு பேரும் சின்ன பொடியன், பால் குடி மாறாத பொடியன் மாதிரி கட்டார பார்க்க. நூறு ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கும் பணி ஆரம்பம். நூறு ரயில் நிலையங்கள் இந்த இவ பார்த்து காட்டிப்போம். இந்த மக்கள் சில பேர் நேரனுடைய காட்டுறாங்களோ இல்லையவங்களாண்டு அந்த காட்டாம பாய்ச்சி போட்டு போகிறாங்களே போகிறாங்களே ஆறு ஆக்களது எங்களை ஆக்களுக்கு அந்த அது தூண்டல் கணக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆறாக்கள்
நூறு ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கும் பணி இது இப்போ சொல்லியாச்சு. இப்போ இவர் சொல்லிக்கிறேன்.
ம்
சரி சரி, அது நல்ல விஷயம்.
அனுரையா பெருசா கதைகளை ஒன்றையும் காணல.
கதையில ஆள் இப்போ போய் இருக்கு போட எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதோ கதையும் கூட கொஞ்ச நாளைக்கு இருப்போம்னு. வயலுக்குள் பாய்ந்த பட்டாவாரம், அது இலங்கையாக தானே இருக்கும்.
ம் மூதூர்ல
நூலுலையில் தப்பிய சாரதி தப்பிட்டேன் மூதூரில் பற்றி கட்டா வயல்வெளியில் போய் கொண்டு இருக்கிறார் வேகம் தானே அது. அப்படி ஒரு பள்ளத்துக்கு விழுந்தாண்டா கொஞ்சம் விட்டுரும், கண்ட்ரோல் இல்லாட்டி. மன்னார் நெடுந்தீவு உட்பட ஐந்து இடங்களில் அணுசக்தி கதிர்வீச்சுக்களை கண்காணிக்கும் கட்டமைப்பு. சரி, நாட்டுக்கு ஏற்படும் கதிர்வீச்சு விளைவுகளை கண்காணிக்கக்கூடிய முன்கூட்டி எச்சரிக்கை கட்டமைப்பு ஸ்தாபிக்க இலங்கை அணுசக்தி ஒழுங்குபடுத்தல் பேரவை நடவடிக்கை எடுத்துள்ளது.
பாதிப்பு இருக்குது என்ன
பாதி பேருக்கு தானே அதான். ஜனாதிபதி மாலத்தீவு விஜயம் அணுசக்தி கதிர்வீச்சுக்களை கடவுள்.
அணுசக்தி. ஐயோ கடவுளே.
அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துக்கு புதிய தலைவர். இருபத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் பறிமுதல். கேகலிய மீது மேலும் ஒரு குற்ற. ஐயோ, ஒன்று இது கிடக்கிறதுக்கே காணாது வேந்துமடா. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்ல தான் பயன்படுத்துவதாக கூறப்பட்ட மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனத்தில் வாடகைக்காக பெருந்தொகை பணத்தை அமைச்சர் அமைச்சிலிருந்து பெற்றுள்ளதாக கூற்ற. ஐயோ இந்தப்பா, இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் ரூபாய்களை இவர் அமைச்சரிலிருந்து பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. காசெல்லாம் என்னடா கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இது தொடர்பில் இந்த உல உலகத்திலேயே இப்போ ஒழுங்கா நடைபெறுறன்னு சொன்னால் எங்கள்ட இலங்கைன்ற ஊழல் அமைப்பு ஆணைக்குழு தான் இப்போ குற்றப்புலனாய்வு தான் சும்மா சட்டு சட்டு சட்டுன்னு இயங்கி கொண்டு நேர்மையாக சரியாக போய் கொண்டு இருக்குது.
ஆணைக்குழு குற்றப்புலனாய்வு திணைக்களம்
அதுக்கு இப்போ வேலை இருக்க நேரம் இல்லை, அவ்வளோ வேலை. ஐயோ கிண்டுனா காணா போன மீனவர்களின் சடலங்கள் மீட்பு.
பழைய ஃபைலெல்லாம் கிண்டுறினோம்.
ஐயோ, அந்த பேருந்து அந்த கடல் விபத்துன்னு சொன்னேன், கரை ஒதுங்கியுடன் பெந்தோட்ட கடற்கரையில் மீனவர்களின் சடலங்கள் கரை ஒதுங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம் ம் ம்
சரி, போதைப் பொருட்களுக்கு அடை அடிமையானவர்களுக்கு மூன்று புதிய மத்திய நிலையங்கள். பாருங்க, மத்திய நிலையங்கள் எத்தனை இப்போ மூன்று வந்துட்டு நாலு அஞ்சு இனி வரப்போகுது. இனி சிறைச்சாலையை விட போதை அடிமையானவர்களுக்கு தான் இனி பிரச்சனை வரப்போகுது. அவையைத்தான் பராமரிக்கிறதுக்கு வரப்போகுது. சிஐடி பணிப்பாளராக ஷானி அபேசேகரா, ஓ அவரே மாத்தியாச்சு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தர் ஷானி அபேசேகரவை நியமிப்பதற்கு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த் வீச வீரசூரிய விடுத்த கோரிக்கைக்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளார். ரைட், நீங்கள் நல்லா தான் பார்த்துக்கிறீர்கள், சரி போடுங்க பரவாயில்லைன்னு சொல்லி போட்டாங்க.
வெரி குட்.
ரைட், பிரதேச செயலகங்களுக்கிடையான மெய்வல்லுநர் வெற்றியடியவர்களுக்கு பதக்கம். இந்தியாவில் கோலியின் ஒரு பதவிக்கு இத்தனை கோடியா? இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர ஆட்ட நாயகராக விராட் கோலியை இன்ஸ்டாகிராமில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் பேர் பின்தொடர்கின்றனர். எங்களுக்கு ஆயிரம் தான் நடக்க பத்தாயிரம். வன்னியின் பெரும் சமர் சமநிலையில் நிறைவு.
இங்கே அவர் இதன்படி ஏதாவது ஒன்று அவர் இன்ஸ்டாவில் போட்டாருண்டாலும் பன்னெண்டு கோடி ரூபா காசு வருது ஆமான்னு சொல்லி இந்திய ரூபாயில.
ஒரு பன்னெண்டு வரையில் பணம் கிடைக்கும் என அவர் அவர் என்னடா அவங்களுக்கு எங்கடா அந்த காசெல்லாம் வச்சுக்கிறாங்க கடவுளே. அப்படி வீட்டுக்குரிய எல்லாம் காசாக்கலாம், வீட்டு வேலியெல்லாம் காசாக்கலாம், என்ன மித்தியல் கத்தியல் எல்லாம் காசு.
மீண்டும் மீண்டும் மீனவர்கள் கைது, தமிழக முதல்வர் அவசர கடிதம். கடிதத்தில் என்று புட்டிச்சு தள்ளுறாங்க.
பிடிக்கிறாங்களே மனைவி ஆ வ- வர விட்டு பிடிக்கிறாங்க.
வா இங்க வா வா உள்ளுக்கு போ போய் சும்மா என்ன இங்க வர போ இங்க வெளியே பார்த்தோம். சிற்றூர்தி விபத்தில் நால்வர் படுகாயம். முப்பத்தஞ்சு ஆண்டுகளின் பின் மாவை கந்தனுக்கு இன்று கொடியேற்றம். மாவை கந்தன் தனமல்வில பகுதியில் புதையல் அகழ்வில் ஈடுபட்ட இருவர் கைது. இதுவே என்ன புதையல் தெரியுமா?
ம்.
கா அதுக்கு கிடக்கும் கிடக்கும் மட்டும் கிண்டுறது மொக்கு கூட்டம். இப்போ மூட நம்பிக்கை என்ன இப்போ கிடக்குவது புதையல் என்னடா? பிடியான பிறப்பிக்கப்பட்டவர்கள் போதைப் பொருட்களுடன் கைது. பார், விசேட பாராளுமன்ற அமைச்சர் கற்பிட்டி கடற்கரையிலிருந்து பீடி இலைகள் மீட்பு. இதுகளெல்லாம் தொடர்ற செய்திகள். சொக்கன் எழுதும் மொஷாட் மொஷாட் உண்டு நல்ல விடயமா இருக்குவேன்னு.
ஆ அந்த மொசாட்டை பற்றி எழுதுறாங்களா என்ன?
சொக்கன் இந்த முந்தி அவர் உங்கண்டியாலோ தமிழ் அவரோ இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மூன்றாம் உலகப் போருக்கான தொடக்க புள்ளியாக பார்க்கப்பட்டது. ஈரான் முக்கிய இது அவர் இல்லை. இப்போ சொக்கன் இந்த வாசிச்சா நல்லமே நான் தனித்தனியாக.
இந்த இந்த அவங்களோட அந்த பயங்கரவாத குழுக்களை பற்றிலாம் பார்க்கலாம்.
ஓ நீதி அமைச்சின் செயலாளராக ஹர்ஷன மஹிந்த கோட்டா போலவே அனுரவும் செயல்படுகிறார். அப்பா சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டு. நீதி அமைச்சின் செயலாளராக ஹர்ஷன மாத்தியாச்சு. மஹிந்த கோட்டா போலவே அனுரவும் செயல்படுகிறார். பத்தி அவற்றை விளையாட்டு தான் இவர் நடத்துறாரு அவனு சொல்றாங்க.
சம்பிக்கையும் வந்துட்டார் என்ன அவரை மாதிரி
ஓ சம்பிக்க துவங்குற இவர் வேற. நான் அவர் ரெண்டான் உடனே உதயங்கம்பலம் தான் நினைச்சேன். இவர் இவர் சேப்பும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் அண்ணன் தம்பியோடா தெரியல.
இவன் கண் ஒரே மாதிரி தான் தெரியல. கனகாலம் இல்லாம இருந்தா திரும்ப வந்துட்டார்
ஓ யாழ் மாவட்டத்தில் முதல்வனாய் பணி செய்யும் ஒருவனாய் பார்போற்ற உயர்ந்து நிற்கும் பிரதீபம் எம் பிரதீபனை மனதார வாழ்த்தி உளமாற வாழ்த்துகிறோம். யார்?
குடும்பத்தில்.
மன்மதராசன் குடும்பத்தினர். வெற்றி மகால் ஊரலுக்கு என்னடா அப்பா தனியாக்குள்ள போடுவாங்களோ
ம். நான் நினைக்கிறேன் கொடுத்து போடு வாழ்த்த ஒவ்வொரு நாளும் ஒன்றை போடுங்க.
ம் ஓ கணக்கு கிடக்கு போட்டிய முடியாமல் உண்டா கொண்டு போட்டு அப்போ அதான் எல்லாத்தையும் உண்டா போட்டா நீ ஏன் வாசிக்கிறார்.
அது ஒரே நாளில் போட்டு முடிக்காம. ம்.
நல்லா நல்ல விஷயங்கள். ரைட், நாங்கள் ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம். மகாத்மா காந்தியின் உரி கொண்டு போட்டு இவ்வுலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்கள் நீங்களே இருங்கள். மாற்றமாக நீங்கள் இருங்கள். நீங்கள்லாம் இருக்கணும். நீங்கள் மாறினா தான் எல்லாம் மாறும்.
ம். ம்.
ஒவ்வொருத்தரும் தான் தான் மாறணும். சும்மா மற்றவனை மாற்ற நினைக்கக்கூடாது. போதைப் பொருளை ஒழிக்க மக்கள் திரள வேண்டும். எங்கள் தமிழர் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒருவரும் பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக நாங்கள் ஒரு விடயத்தை கவனித்தால் மற்றையதை கைவிட்டு விடுவோம் அல்லது அதனை மறந்து விடுவோம். உண்மையில் இது ஒரு சிறந்த நிர்வாகமாக இருக்க முடியாது. ஆம், இப்போது எங்கள் வடபகுதியில் போதைப் பொருட்பாவனை என்பது உச்ச கட்டத்தை தொட்டுள்ளது. அதிலும் பாடசாலை மாணவர்களை நோக்கிய போதை வியாபாரம் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. திட்டமிட்டு செய்கிறாங்க. திட்டமிட்டு எங்களுடைய இனத்தை அழிக்க போகிறாங்க. எல்லாரும் ஆவனோடு குடிச்சோடு தெரிய வேண்டிய எங்களுக்கு ஒன்றும் தெரியுதில்லை. எனினும் நாம் அது பற்றி கரிசனையற்றவர்களாக இருக்கிறோம். அதற்கு காரணம் நாங்கள் இப்போது வேறொரு விடயத்தை பற்றி சிந்திப்பதாகும். ஆக ஒரு விடயத்தை கருத்த கதைத்தால் ஏனைய விடயங்களை நாம் கவனிக்க, அதான் அந்த அரசாங்கங்கள் மாற்றி மாற்றி விட்டுரும் விஷயங்களை திசை திருப்புறது.
ம்.
நாங்கள் வேண்டி இந்த பக்கம் போடுறோம் அல்லது அதை பற்றி அலட்டி கொள்ளாமல் விடுவது என்பது ஒட்டுமொத்த நாட்டுக்கு ஆபத்தாக அமையும். இதை நான் கூறும்போது அந்த விடயங்களை கையாளுகின்ற நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் தமது பொறுப்பை இடைவிடாது தொடர்ந்து செய்தாக வேண்டும். அப்போதுதான் குறித்தபடியே எப்போதும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும். ஆம், இப்போது எங்கள் வடபகுதி போதைப் பொருள் வர்த்தகம் மீளெழுச்சி பெற்றுள்ளது. சிறிது காலம் அமிழ் அமிழ்ந்து அமிழ்ந்து கிடந்த போதைப்பொருள் விற்பனை மீண்டும் எழுச்சி வருவதற்கான காரணமாக பாடசாலை மாணவர்களிடையே போதைப்பொருள் பயன்பாடு மீளவும் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. எனவே எமது தாய மண்ணிலிருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க வேண்டும். இது விடயத்தில் எங்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் எழுச்சி கொள்வார்களாயின் எங்கள் தாயகத்திலிருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க முடியும். ஆகவே எங்களின் உரிமைக்காக எங்கள் மக்கள் ஒவ்வொரு எவ்வாறு அணிதிரள்கிறார்களோ அதுபோல் எங்கள் மத்தியில் உள்ள போதைப் பொருளும் வியாபாரத்தை பாவனையை முற்றாக இல்லாதொழிப்பதற்கு ஒரே வழி பொதுமக்கள் எழுச்சி கொள்வதுதான். அதுதான் முக்கியம். எனவே இது விடயத்தில் எந்த தாமதமும் உங்களும் இல்லாமல் போதைப் பொருளை ஒழித்து எங்கள் இடம் சந்ததியை காப்பாற்ற நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். அது உண்மையான விஷயம். அது திரளணும். எங்களை எல்லாம் ஒற்றுமையாக இப்போ செம்மணியில திரண்ட மாதிரி என்ன எல்லாம் திரண்டு ஒரு ஒற்றுமையாக இனபத பேதங்கள் கட்சி பேதங்கள் ஒன்றும் இல்லாமல் செய்யணும். செய்தால் தான் இதை நாங்கள் முறியடிக்கலாம் இல்லையே?
ம்.
ரைட். நாங்கள் இங்கே ராசி பலனுக்கு வருவோம். என்ன ராசி பலனுக்கு வந்தோம்னு சொன்னால் அவனுடைய கருத்தாக கிடக்கு சிக்கனமும் சேமிப்பும் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும். அது உண்மை. சிக்கனம் இருந்தால் தான் சேமிக்கலாம், சேமிப்பு இருந்தால் தான் சிக்கனம். ரெண்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யலாம். என்ன? ரைட். மேஷம், பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். வருங்கால நலன் கருதி சேமிக்க முற்படுவீர்கள். வழிபாட்டு ஆனந்தம் தரும். கெட்ட காரியங்கள் முன்னேற்றம் காணும் நாள். தொட்ட காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாள்.
ம்.
ரைட். இஞ்சாலே ரிஷபம், பணிபுரியும் இடத்தில் பேரும் புகழும் கூடும் நாள். வழிபாடு முன்னேற்றம் தரும். சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும் நாள். இஞ்சால மிதுனம், உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள். வம்பு வழக்குகளை சமாளித்து பலம் காணும் நாள். போசன சுகம் என்று கவனமாயிருங்கும். கடகம், சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் வந்து சேரலாம். தொலை தூரத்திலிருந்து சுப செய்திகள் வந்து சேரலாம். பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். குடும்ப மகிழ்ச்சி கூடும் நாள். இந்தியாவில் சிம்மம், அடுத்தவர்களின் நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். குடும்பத்தில் கடமை கடமைகளும் பொறுப்புகளும் கூடும். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். வழிபாட்டால் ஆனந்தம் காண வேண்டிய நாள்.
ம்.
கன்னி, தொழில் ரீதியான பயணங்கள் ஏற்படலாம். எங்கோ போறாய்?
வெளிநாடு.
வழிபாட்டால் மகத்துவம் காண வேண்டிய நாள். வழிபாட்டால் வழங்க மகத்துவம். சயன குறைவான நாள்.
ம்.
நித்திர கொள்றதே இல்லை. எடுத்த காரியங்களை நிறைவேற்ற அதிக பிரயாசனம் காட்ட வேண்டிய நாள். கவனமாக இருக்கும்.
சயனம்ண்டா வருத்தமா?
நித்திரை.
நித்திரையா?
துலாம், இயல்பான வாழ்க்கையின் இன்பங்கள் கூடும். செல்வ நிலை உயரும். ஆடம்பர பொருட்களை வழங்கி வாங்கி மகிழும் வாய்ப்புண்டு. மகிழ்ச்சி தரும் பயணங்கள் இடம்பெறலாம். விருட்சியம், பொதுநல ஈடுபாடு அதிகரிக்கும். செய்தொழில் மேன்மை உண்டு. விருந்தினர் வருகை உண்டு. எடுத்த காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். தனுசு, வீண் பழிகள் அகல விரைந்து நடவடிக்கை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும். தித்திக்கும் பயணங்கள் இடம்பெறலாம். புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். மகரம், உடல் ரீதியான உபாதைகள் ஏற்பட்டு உற்சாகம் குறையலாம். செய்வது செய்தொழிலில் கவனத்துடனும் செயற்பாடு செயற்படுவது நல்லது. வழிபாட்டால் திருப்தி காண வேண்டிய நாள். கௌரவ குறைவான நாள். கும்பம், புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரலாம். இனி அனுபவங்கள் ஏற்படலாம். வழிபாட்டில் ஆர்வம் கூடும். கல்யாண கனவுகள் நனவாகலாம்.
காரிய அனுகூலம் உண்டு. மீனம், அதிகாரிகள் அனுகூலமாக நடந்து கொள்வர். உங்களின் திறமைகள் வெளிப்படும் நாள். செய்தொழில் மேன்மை உண்டு. நல்லவர்களின் தொடர்புகள் கிடைக்கும் வாய்ப்புண்டு. ஆகையினால நல்ல பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் தெரிவிப்பது மட்டும் நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். உங்களுடைய ராசி பலனை நீங்களே தீர்மானித்து உங்களுக்கு கவனமாக உங்களுக்கு பாதுகாப்பாக செயல்பட்டுக் கொள்ளுங்கள்.
ம்
ரைட், விலைக்கு வருவோம். விலை விவரங்கள் சந்தை விவரம் எடுத்து வருவோம். மருதனாமடத்தை பற்றி கிடக்கு. கத்தரிக்காய் இருநூற்றி எண்பது, உருளைக்கிழங்கு இருநூறு, பச்சை மிளகாய் நானூறு, தக்காளி முந்நூற்றி ஐம்பது, மரவள்ளி கிழங்கு முந்நூறு, கோவா நானூற்றி ஐம்பது, கேரட் நானூறு, பூசணி நூற்றி நாற்பது, புடுவல் நூற்றி ஐம்பது, வாழைக்காய் நூற்றி இருபது, சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது ரொக்கம் முந்நூற்றி ஐம்பது, பெரிய வெங்காயம் நூற்றி எண்பது, பாகற்காய் ஐநூறு, வெண்டைக்காய் நூற்றி இருபது, கருணைக்கிழங்கு முந்நூற்றி ஐம்பது, பைத்தங்காய் நானூறு, லீக்ஸ் நானூறு, பீட்ரூட் இருநூற்றி ஐம்பது, கறிமிளகாய் ஐநூறு, முருங்கைக்காய் ஆயிரத்தி நூறு, போஞ்சி அறுநூறு, கத்தரி தம்புள்ள இருநூறு, கீரை ஒரு படி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பது ரூபா, தேசிக்காய் முந்நூறுரூவா, தேங்காய் ஒன்று இருநூறுவா கூடிட்டுறான்.
ம்
ராசவள்ளி நூறு, ராசவள்ளி குறைஞ்சிட்டு நூறுரூவாக்கு வந்துட்டு. இது என்ன மருதாமடம் நூறுரூவா போட்டு விட்றாங்களும் சரி எழுநூறுவா அஞ்சூறு எல்லாம் போட்டு மாறி சொல்லி போட்டாங்களோ.
ம் இல்லை இல்லை இருக்கும்.
வெங்காயப்பூ அஞ்சூறுரூவா, முள்ளங்கி நூற்றம்பது, பொன்னாங்கண்ணி ஐம்பது, வல்லாரி எழுபது, ஈரப்பெல்லாம் நூற்றி எண்பது. நல்லா ராசவள்ளி கிழங்கு வாங்கி குறைவாக இருக்கும்.
எல்லாத்தையும் விட நெல்லியடி மார்க்கெட்டில் குறைவாக இருக்குது, குறைவாக இருக்குது.
நெல்லடி அங்கார குறைவு, மரக்கறிகள் இதுதானே உற்பத்திகள் கூட தானே, அதென்ன குறைவு இருக்கு.
கிளிநொச்சியிலையும் இல்லை.
கிளிநொச்சியில் விலையாக இருக்கும், கிளிநொச்சியில் விவசாயம் குறைவு தான். ரைட், நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் நாங்கள் இரவு நேர செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பின் முருகனும்.
பின்னேரம் சின்னாவும் போயிட்டு வாரோம்.
நன்றி.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.